யோ கண்டக்டரா கண்டக்டரா,
யாரவன்?
அஞ்சுக்கு அப்புறம் ஆறு, எவ்வளவு நேரம் கத்திருக்கிற, கொஞ்சம் திரும்பி பாரு.
கடாயில கல்லெண்ண சொல்லிய விளக்கெண்ண.
பாத்ரூமுக்கு போனா பக்கெட் பக்கத்தூருக்கு போனா ஒரு டிக்கெட்டை கொடு.
எனக்கும் எங்க அப்பாவுக்கும் கண்ணீராசி, பக்கத்தூருக்கு பேர் இல்லையா பரதேசி.
ஆலங்காடுக்கு அப்புறம் ஏனம்பாக்கம், நான் இறங்குற ஸ்டாப்பிங் முக்கரம்பாக்கம்.
ஆ, கவர்மெண்ட் ராணுவத்துக்கு வெப்பனை கொடுப்பான், டிக்கெட்டு காசு யாரு உங்க ஒப்பனை கொடுப்பான்.
வெயிலுக்கு எதமா ஜூஸு, டிக்கெட்டுக்கு எவ்வளவு காசு?
ஏனம் பார்க்கணும் இருபத்தஞ்சு ரூபாய் எடு, முக்குறம் பார்க்கணும் முப்பத்தாறு ரூபாய் கொடு.
சுடுகாட்டுல இருக்குது கலர, ஐநூறு ரூபாய்க்கு இருக்குதா சில்லற?
ஆ, தொப்பை போடுறது வயித்த குறை, சில்லற இல்லாம பஸ்ல என்ன மயித்துக்கு வர.
எதுக்கு இப்ப சொல்ற? கண்டக்டர் கிட்ட தான் இருக்கணும் சில்லற.
முந்தா நாளே அப்பத்தாக்கு சடுங்கு, கண்டக்டர் கிட்ட எதிர்த்து பேசாத அடுங்கு.
டியூட்டி முடிஞ்சதும் காசு என்னவ? நான் டிக்கெட் எடுக்கல என்ன பண்ணுவேன்?
ஆ,
இந்த வரேன் இரு.
இந்த காசை புனிங்க.